Arivom Alayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு திருக்கோவில்கள் பற்றிய வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நாம் இன்னைக்கு தரிசிக்க இருக்கும் திருக்கோவில் பெண்களின் சபரிமலை என அழைக்கப்படும் mandaikadu bhagavathi amman திருக்கோவில். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கன்னியாகுமரி மாவட்டம் குளைச்சல் அருகே அமைந்திருக்கு. ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதன்படி பார்த்திங்கன்னா இங்கே கன்னியாகுமரியில் அமையப்பட்ட mandaikadu bhagavathi amman சிறப்பே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புற்று தான். சுமார் 15 அடி உயரத்துக்கு இருக்கும் புற்றின் மேல் bhagavathi amman முகம் சந்தனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக வெள்ளியில் bhagavathi amman சிலையும் வெண்கலத்தால் நின்ற நிலையில் உள்ள பகவதி அம்மனையும் வைத்து மக்கள் வழிபடுகின்றனர். இத்திருத்தலத்தின் தல வரலாற்றின்படி காஞ்சி சங்கராச்சாரியார் கேரள சீடர்களோடு வந்து ஸ்ரீசக்கரம் வைத்து பூஜை செய்கிறார்.
தினமும் தான் தங்கியிருந்த குடிலில் ஸ்ரீசக்கரம் தரையில் வைத்து பூஜை செய்து அதனை மீண்டும் எடுத்து வைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் பூஜை முடிந்ததும் ஸ்ரீசக்கரம் திரும்ப வரவே இல்லை. எடுத்து பார்த்தும் திரும்ப வரவில்லை. இருந்த இடத்திலேயே இருந்து மண்ணுக்குள் மறைந்தது. இந்த ஸ்ரீசக்கரம் இருந்த இடத்தின் மேல் புற்று வளர்ந்து வந்தது. இந்த விஷயம் அப்பகுதியில் இருந்த கேரள மன்னன் மார்த்தாண்டவர்மனுக்கு தெரியவர அவர் இப்பகுதியில் சிறு குடில் அமைத்து வழிபட்டார். அதுவே காலப்போக்கில் பெரிய கோவிலாக புகழடைந்தது. கேரள கோவிலை போன்ற அமைப்பு கொண்ட mandaikadu bhagavathi amman கோவிலுக்கு ஆண்களை விட பெண்களே அதிக அளவில் வருகின்றனர். சபரிமலைக்கு ஆண்கள் 41 நாள் விரதமிருந்து பயபக்தியுடன் சென்று வழிபட்டு வருவதைப் போல ஒவ்வொரு ஆண்டும் மாசி கொடை விழாவை ஒட்டி கேரளத்து பெண்கள் மற்றும் தமிழக பெண்கள் 41 நாள் பயபக்தியுடன் விரதமிருந்து இருமுடி கட்டி mandaikadu bhagavathi amman கோவிலில் தரிசனம் செய்கின்றனர். திருமண வரம், குழந்தை வரம், உடல் உறுப்புகளில் குறைபாடு, கண் திருஷ்டி, தலைவலி நிவாரணம் போன்றவற்றிற்காக இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது.
இக்கோவிலில் கொடுக்கப்படும் மண்டையப்பம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அரிசி மாவில் வெல்லம், பாசிப்பருப்பு, சுக்கு, ஏலம் ஆகியவை சேர்த்து நீராவியால் அவித்து தயார் செய்யப்படுகிறது இந்த மண்டையப்பம். அம்மனுக்கு நிவேத்தியம் செய்யப்பட்ட மண்டையப்பம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மாசி கொடை விழாவின் போதும் வேண்டுதல் நிறைவேற ஆலயத்தை சுற்றி பொங்கல் வைத்து வழிபாடு செய்கின்றனர். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நோயிலிருந்து மீண்ட பிறகு முத்தப்பம் எனும் அப்பத்தை நிவேத்தியமாக செய்து வழிபடுகின்றனர். வேப்பமரம் இத்திருக்கோவிலின் தலவிருட்சமாக விளங்குகிறது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள் அதிக அளவில் Mandaikadu bhagavathi அம்மனை வழிபடுகின்றனர். அதிலும் தமிழ் மாத கடைசி செவ்வாய், கடைசி வெள்ளி கிழமைகளில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அதேபோல் பௌர்ணமி நாட்களிலும் கூட்டம் அலைமோதுகிறது. கோவிலின் அற்புதங்கள் ஆயிரம் சொன்னாலும் மனதில் நினைத்து உருகி வேண்டிக் கொண்டால் நினைத்த வரங்களை அள்ளி கொடுப்பாள் Mandaikadu bhagavathi amman.